மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிக்க போறீங்களா? அப்போ கண்டிப்பா ரேஷன் கார்டுல இந்த ஒரு விஷயத்த பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா அரசாங்கமே ரேஷன் கார்டுல இவங்களுடைய பேர் எல்லாமே நீங்க சேர்த்துக்கலாம். அதுக்கு உங்களுடைய மகளிர் உரிமை தொகையோடைய குவாலிஃபிகேஷன்ல எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். கலைஞர் உரிமை தொகை மூலியமா குடும்பத்துல இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு. இதுல நிறைய பெண்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷனும் ஃபிக்ஸ் பண்ணி அதுல நிறைய அதை வந்து நிவர்த்தி பண்ற பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அந்த குவாலிஃபிகேஷன்ல ஒரு சில தளர்வுகளை அனௌன்ஸ் பண்ணி மறுபடியும் இந்த விண்ணப்பங்களை வந்து இஷ்யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மகளிர் உரிமை தொகை வாங்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு ஒரு சில தகுதிகள்லாம் இருக்கக்கூடாது. அதாவது அரசு ஊழியர்கள் வந்து அவங்க இதுல இருக்கக்கூடாது, அரசு ஊழியர்கள் வந்து இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம நிலம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்க்கும்போது
ரேஷன் கார்டில் பெயர் இருந்தால் உரிமை தொகை கிடைக்காதுன்னு பரவலாக பொய்யான ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அது தொடர்ந்து தமிழக அரசாங்கம் இப்படி ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க.
இருந்தாங்க. அதாவது புதுசா ration card வாங்குறாங்க அப்படின்ற பட்சத்துல சரி நமக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பேருடைய பேர் வந்து ஆட் பண்ணாம வச்சிருந்தாங்க. சோ அதனால தமிழக அரசாங்கமே இப்போ ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்க, இல்ல அரசுல வேலை செய்ய அரசு வேலை வாய்ப்புகள்ல இருக்கக்கூடியவங்க இருக்காங்க, அவங்க அது மூலியமா வந்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க, இல்ல அரசுடைய வேற ஒரு சில திட்டங்கள் மூலியமா வந்து பயன்பெறக்கூடிய நபர்கள் இருந்தாலும் இனிமே நீங்க ரேஷன் கார்டுல அவங்க பேர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய திட்டத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், HIV போன்ற ஒரு கொடிய நோயினால பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சில விலக்குகளும் கொடுத்திருந்தாங்க. ஒரு சில சலுகைகள் கொடுக்கிற மாதிரி விஷயங்களும் இருக்கு அப்படின்றதையும் இங்க பார்க்க முடியுது. அந்த வகையில அதுவும் வந்து இதுல ஆட் ஆகியிருக்கு. அது கூடவே வந்து அவங்களுக்கும் அரசுடைய நிறைய திட்டங்கள் வந்து பயன்பாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. சோ அப்படி இருந்தாலும் அவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய குடும்ப தலைவிகளுக்கு இந்த 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அரசு ஊழியர்கள் இருந்தாலும் சரி, இல்ல ஓய்வூதியம் வாங்கக்கூடியவங்க இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஊழியர்கள் இருந்தாலும் சோ ரேஷன் கார்டுல அவங்களுடைய பேர் வந்து ஆட் பண்ணாலும் பிரச்சனையே இல்லை அப்படின்றதுதான் இங்க வந்து ஒரு பெரிய நியூஸாவும் பார்க்கப்படுது. சோ புதுசா ration card வந்து அப்ளை பண்றீங்க, இல்ல ration card வந்து அப்டேட் பண்ண போறீங்க, ஒரு சிலர் பேர்லாம் நீக்கணும், புதுசா ஆட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் இவங்களா இருந்தாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய பேரையும் சேர்த்துக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நீங்க மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது Aadhaar card, voter ID, ration card, உங்களுடைய போட்டோ, அது மட்டும் இல்லாம அவங்க கொடுக்கக்கூடிய விண்ணப்பங்களை வந்து நீங்க ஃபில் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு திட்டத்துல வந்து அந்த குவாலிஃபிகேஷன்லாம் செட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் வரும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.